கபிலன் துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்து உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் வந்துட்டு இந்த வீட்டோட வாரிசுன்னு சொல்லுவேன், நீ எதுக்குடா அவர் அப்பான்னு சொல்லிட்டு இருக்க, உன்னை சுட்டு கொல்லாமல் விட மாட்டேனா அப்படி இப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. கபிலா வேணாம் வேணான்னு கோவமா ஐலியுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. கேட்காம இது பண்ணிகிட்டே இருக்காரு. கரெக்டாக அவங்களோட அக்காவும் அப்பாவும் வராங்க. வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. டி கபிலா வான்னு சொல்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நீ வாடா வாடான்னு சொல்லி இது பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க சித்தப்பா அழுதுட்டு நிற்கிறாரு. என்னது இது, நான் என்ன பண்ணேன், எதுக்காக இப்படியெல்லாம் நடக்குது, இவனும் இந்த மாதிரி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுகுறாரு. அதை பார்த்தோன்னே உண்மை நம்பிட்டு இந்திராணி நேராக இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், அவங்கள இங்கே தங்க வச்சேன், இதுக்கு முடிவு நானே கொண்டு வரேன் சித்தப்பான்னு சொல்லிட்டு நேராக பணம் ஒரு பேக் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு நேராக வந்துட்டு இங்கே அயலி ரூமுக்கு போகிறாங்க. அயலி வந்துட்டு இங்கே பாருங்கள், அவன் திடீர்னு வந்தவொடனே நீங்கள் எதுவும் கோவப்பட்டு கை வச்சிடுவீங்களோன்னு பயந்துட்டேன், நல்ல வேளை நீங்கள் எதுவும் பண்ணல, ஆனால் நீங்கள் போய் இவ்வளோ சீக்கிரம் போனது தப்பு சீனியர், கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்துட்டு இந்திராணி வராங்க. கதவை திறந்து விட்டுக்கிட்டு வராங்க. வந்தோடனே பெட்டு மேலே பேக்கை வச்சு அதை திறக்கிறாங்க. பணம் ஃபுல்லாக இருக்குது. இதை வந்து ரித்திகா அந்த பக்கமாக வரும்போது பார்த்துறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எந்த காரணத்துக்காக வந்தீங்கன்னு எனக்கு தெரியாது, நான் உங்களை சந்தேகமும் படல, இருந்தாலும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு இந்த பணம் தான் வேணும்னா இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு தயவு செஞ்சு போயிடுங்க, எங்கள் குடும்பத்தில் எந்த குழப்பத்தையும் பண்ணிடாதீங்க, இது வரைக்கும் நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னா அயலி வந்துட்டு இங்கே பாருங்கள், நாங்கள் இந்த பணம் தான் வேணும்னா நாங்கள் பாவையை காப்பாற்றணுமே, அன்றைக்கி நீங்கள் கொடுத்தப்பவே வாங்கிட்டு போயிருப்போமே, எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம், நீ எங்களுக்கு தேவை இவர் வந்து அவர் அவரோட பையன்தான் அவர் ஒத்துக்கணும், எல்லார் முன்னாடியும் கூட தேவையில்ல, நம்ம நாலு பேர் முன்னாடி மட்டுமே, நம்ம நாலு பேருக்குள்ளேயே இது இருக்கட்டும், நாலு சவுத்துக்குள்ளேயே இருக்கட்டும், நான் தான் அப்பான்றதை ஒத்துக்கிட்டாருனாலே போதும், நாங்கள் இங்கேருந்து போயிடுவோம், எங்களுக்கு சொத்தோ எதுவோ வேண்டாம், நாங்கள் எழுதி கூட கொடுத்துட்றோம் அதை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பணம் கொடுக்க போனதை மட்டும் ரித்திகா பார்த்துட்டு உடனே அவங்க அத்தை கிட்ட சொல்கிறதுக்காக ஓடி போயிடுறாங்க. எங்களுக்கு இதெல்லாம் தேவையில்ல அண்ணி, ஒரு நிமிஷம் தாங்க பணம்னு சொல்லிட்டு பணமும் கொடுத்து இது பண்ணிடுறாங்க. சரி உங்களுக்கு கொடுத்த அந்த ஒரு மாதம் டைம் இருக்குது, அதுக்குள்ளே நீங்கள் ப்ரூஃப் பண்ணுங்க பார்க்கலான்ற மாதிரி இந்திராணி சொல்லிட்டு சோகமாக அங்கேருந்து போகிறாங்க. உடனே ரித்திகா போயிட்டு அவங்க அத்தைக்கிட்டே இந்த மாதிரி பணம் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி எதுக்குன்னு தெரில, கொடுத்து போக சொன்னாங்க, அதில் பார்த்தா ஒரு அஞ்சு ல அஞ்சு கோடி கிட்ட இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அப்படியே விஷயம் நான் உடனே இந்திராணி கிட்ட கேட்குறேன். நேராக போகிறாங்க. இந்திராணி இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக கபிலன் வராரு. இங்கே பாரு நீ அதை பற்றி எதையும் யோசிக்காத, நான் பார்த்துக்கிறேன், நீ இது பண்ணாத, சரி சித்தப்பா சொன்னார்ல அந்த போலீஸ் இது என்கொயரிக்கு நீ போயிட்டு வந்துருன்னு சொல்கிறாங்க. நான் எதுக்கா போகணும், நான் எந்த தப்பும் பண்ணலக்கா, என்னை மாட்டி விட பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ போகாம விட்டால் தான் போலீஸ்க்கு இன்னும் உன் மேலே சந்தேகம் வந்துடும், வேறு எதனா தேவையில்லாமல் பண்ணுவாங்க, என் மேலே எதனா பொய் கேஸ் போட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா, நான் தான் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. சரிக்கான்ற மாதிரி அவரும் கிளம்புறேன்னுறாரு. ஒரு பக்கம் இங்கே வந்து இவங்க வந்து நீங்கள் அந்த சிவாவுக்கும் ஐலிக்கும் பணம் கொடுத்தியா வீட்டு விட்டு போக சொல்கிறதுக்குன்னு அவங்க சித்தி வந்து கேட்க, என்ன சித்தி இப்படியெல்லாம் கேட்குறீங்க, நான் பணம் கொடுத்தேன் தான், ஆனால் அதை வந்து பேங்க்கில் போட்டு வரதுக்காக நம்ம ஆளுங்க யாரும் இல்லை, கபிலனும் வெளியே ஏதோ வேலையாக போயிட்டான், அதனால தான் போட சொன்னேன், ஆனால் அவங்க இன்றைக்கி வேண்டாம் முடியாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதனால நான் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம பீரோல் தான் இருக்குது, நீங்கள் வேணால் அந்த பணம் இருக்குது போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அதுக்காக இல்லை இந்திராணி அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி சரி நீ பார்த்துக்கோ, புதுசாக வந்தவங்க கிட்டே எதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அத்தை அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு ரித்திகா சொல்ல, எனக்கும் அது தெரியுது, ஆனால் இந்திராணி சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது, அவள் எல்லா விஷயத்தையும் ஈஸியாக சமாளிப்பாள், நம்ம கொஞ்சம் உஷாராக தான் எல்லாத்தையும் பிளான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரித்திகா செம்ம கடுப்பில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே ஐலிக்கு கால் வருது உங்கள் ஆஃபீஸர்கிட்டேருந்து, இந்த மாதிரி கபிலன் விசாரணைக்கு வரானா, அவன் இங்கே வரத்துக்கு முன்னாடி நீங்கள் வரணும்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே எங்கள் வீட்டில் இந்த பிரச்சனையெல்லாம் ஆயிடுச்சு சார்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோம்னா அவன் இவ்வளோ தூரம் ஆயிட்டானா அப்படின்னு அவரே கோவப்படுறாரு. ஒரு பக்கம் இங்கே சிவாவை கூப்பிட்டு இந்த மாதிரி கபிலன் வந்து விசாரணைக்கு வரானா, இப்போ தானே இங்கே இருந்தான் பார்த்தோமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அது என்னமோ தெரியல, இப்போ தான் ஆஃபீஸுக்கு கால் பண்ணி சொன்னார், நம்ம உடனே கிளம்பணும்னு சொல்கிறாங்க. நேராக ரெடி ஆகிட்டு வராங்க. கீழே வந்து இந்திராணி ஹாலில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலில் ஒரு மேடம்க்கு வந்துட்டு கல்யாணம், அதனால நாங்கள் ரிசப்ஷன் போயிட்டு வரலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் எங்கள் வீட்டில் இருக்கீங்கிறதுக்காக எல்லாத்தையும் சொல்லிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை, நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்கிறாங்க. உடனே நடுவில் பூந்த கபிலனோட அம்மா, நீங்கள் எங்கள் வீட்டில் இருக்கீங்க, உங்களை தனியாக ஆட்டோவில் அனுப்பிச்சா எப்படி, நீங்கள் கார் எடுத்துகிட்டு போங்க, கார் கொடுக்குறோம், காரில் போயிட்டு வாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே நடுவில் தட்டையே போட்டுட்ருக்காங்க. எதுக்காக இந்த பிளான் பண்ணுறாங்க என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.